என்னன்னு தெரியல, எனக்கு இந்த இடத்துல அரிக்குது, ரொம்ப பயமா இருக்கு. அண்ணன் என்ன சொல்றா அப்படின்னா, திடீர்னு உடம்புலாம் அரிக்கும், நெஞ்சு வேற வலிக்குன்னு பயமுறுத்திட்டாங்க. இல்ல குட்டி குட்டி சீலா, இதை தொட்டுட்டா அது மிகப்பெரிய விஷம். ஆஹ் ஊசி கூட கிடைக்காதான் பாத்துக்கோங்க. ராமேஸ்வரம் ஒரு குட்டி தீவு தான். தொழில் என்ன அப்படின்னா, எங்களுக்கு வந்து நார்மலாவே தொழில் வந்து எல்லா தொழிலுமே எங்களுக்கு இருக்கும். அறுபது நாள் மீன் கால தடை முடிஞ்சு நிறைய போட்டு ராமேஸ்வரம் வந்து போச்சு. வணக்கம் கிரிக்கெட் அப்பி. ராமேஸ்வரத்துல ஒரு அறுபது நாள் மீன் கால தடை. ராமேஸ்வரம் மட்டும் இல்ல, தமிழ்நாடு முழுவதும் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இப்ப வந்து நேற்று புதன்கிழமை போயிட்டு போட்டு போயிட்டு இன்னைக்கு தான் வந்திருக்கு. எல்லா போட்டுமே இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா வந்துகிட்டு இருக்கு. நம்ம ஒரு நாலு போட்டுல சரக்கு வைக்கிறோம். அந்த சரக்கு போட்டு வந்து வந்துருச்சு. இப்ப ஒவ்வொரு சரக்கா இறக்கிட்டு இருக்காங்க. அதுல வந்து இப்ப வந்து முதல் சங்காயம் இறக்கிருக்காங்க. அந்த சங்காயம் எதுக்கு பயன்படுத்துறாங்க, எங்கெங்க போகுதுன்னு நம்ம சொல்லுவோம், வாங்க பார்க்கலாம். சங்காயம்னா என்ன அப்படின்னா, பொடி பொடி மீன் இருக்குல்ல, அதாவது பெரிய பெரிய மீனை போக பொடி பொடி மீன்கள்லாம் கழிவு வந்துடும்ல, அந்த கழிவுலாம் ஒதுக்கிடுவாங்க. அதுதான் சங்காயம். அந்த காரா இந்த மாதிரி ஒரு சில மீன்கள்லாம் சின்ன சின்ன மீன்கள் இருக்கும், அதுதான் சங்காயம்னு சொல்லுவாங்க. இந்த சங்காயம் எதுக்கு பயன்படுத்துறாங்க அப்படின்னா, அதிகபட்சம் கோழி தீவனத்துக்கு போகும். கோழி தீவனத்துக்கு மட்டும் இல்லாம பெரிய பெரிய தென்னந்தோப்புகள்லாம் வச்சிருக்காங்கல்ல, அந்த தென்னந்தோப்புகளுக்கு உரத்துக்கும் இங்க நம்ம அமுச்சு விட்டுட்டு தான் இருக்கும். அந்த பாருங்க ஏத்திட்டு இருக்காங்க பாருங்க, எல்லாம் ஐஸ் போட்டு ஏத்தி. முன்னாடிலாம் அப்படின்னா காய வச்சு அனுப்புவாங்க. இப்ப அதிகபட்சம் காய வச்சு அனுப்புறது இல்ல, அப்படியே பச்சையாவே ஐஸை போட்டு வண்டியில ஏத்தி அமுச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இது வண்டியில ஏத்துறது தானே?
சொன்னா இந்த சீலை
ம் ம்
பின்னாடி போய் அப்படியே நைஸா போட்டு ஒரு ஒரு பீஸா கொடுத்துருங்க.
பாத்து பாத்து பாத்து.
இல்ல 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 இப்படி எப்படியா? ஆ, போ போ.
இப்போ நம்ம அந்த மாட்டு வண்டியில ஏற்றுற சரக்குலாம் அப்படின்னா கனவா, நண்டு, விராலு இந்த மாதிரி சரக்குலாம் அப்படின்னா நேராக கம்பெனி கொண்டு போய் வச்சிருவோம். கம்பெனிக்கு வச்சதுக்கு அப்புறம் வியாபாரிகள் வந்து அதுக்கப்புறம் வந்து எடுக்க வருவாங்க. அப்படியா அப்படியா அப்படியா
அந்த கடற்கரை கிரேட்ல இருக்கு. ஆ, புது நோட்டு.
கனவா
இறக்கி விற்க தானே போந்தோம்.
விழா இல்ல குட்டி குட்டி சீலா. எதுக்காக கனவா, நண்டு, விராலெல்லாம் நம்ம கம்மியில கொண்டு போய் வைக்கிறோம் அப்படின்னா, இது வந்து அதுதான் விலை வந்து அதிகமான பொருள். அதனால அதை கொண்டு போய் முதல்ல வச்சிருவோம். அப்புறம் வியாபாரி வந்து அதை எடுத்துட்டு போவாங்க. நம்மளும் வியாபாரத்துக்கு அனுப்பிட்டு இருக்கோம்ல, அந்த மாதிரி அனுப்புறதுக்கு நம்ம எடுத்துக்குவோம். அப்புறம் வியாபாரிக்கு வர்றதுக்கும் நம்ம வியாபாரிக்கும் கொடுத்துட்டு தான் இருக்கும். அறுபது நாள் மீன் கால தடை முடிஞ்சு நிறைய போட்டு ராமேஸ்வரம் வந்து போச்சு. பாத்தீங்க அப்படின்னா பாடு இல்லை. என்ன காரணம் அப்படின்னா, ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ராமேஸ்வரத்துல சரியான காத்து, அந்த காத்து மாறுதல் படும் படுறதுனாலேயே ஒரு பாடு இல்லைன்னு நினைக்கிறேன். என்ன ஊளி மீன், அதாவது இது பெருசாச்சுன்னா வந்து மாவுலான்னு சொல்லுவாங்க. என்ன இது அவுளி பொடி, இது மணலை. இது ரெண்டும் ஒரே மீன் தான். ஆனா எப்படின்னா இது வந்து சைஸ் சைஸுக்கு ஏத்த மாதிரி பேரு.
இது ப்ரோ கம்பெனி தானே?
நானா
ஆமா.
சீலா கத்தாழை பண்ணா. அண்ணே அண்ணே எடுத்துருவோம்ண்ணே. சுவார அதான் போட்டேன். ஊடகம். ஊடகத்துல வந்து ரெண்டு விதமா இருக்கு. இது வந்து செகல் இருக்கும், இன்னொன்னு வந்து செகல் இல்லாத ஊடகம். இது வந்து நகர மீன். அதாவது எப்படின்னா வெளியூர்ல வந்து நகரம்னா நிறைய பேருக்கு தெரியல. நாங்க அதிகமா விரும்பி சாப்பிடுவோம். இது எப்படின்னா உள்ளூர் இப்ப லோக்கல்ல தான் கேட்டிருக்காங்க, ஒரு ரெண்டு கிலோ கேட்டிருக்காங்க. அதுக்கு தான் இப்ப எடுத்திருக்கோம். அந்த ஐஸை போட்டு இப்ப வந்து அவங்க வருவாங்க, வந்து கொடுத்து விட்டுருவோம். கொஞ்சம் ஐஸ் மட்டும் ஐஸ் போட்டாச்சு. போன் அடிச்சிருக்கோம், வரேன்னு சொல்லியிருக்காப்ல. ஆஹ் அதாவது இப்ப என்ன கேட்டிருக்காப்ல அப்படின்னா நகர மீனும் அப்புறம் விராலும் கேட்டிருக்காப்ல. எடுத்து வச்சாச்சு. வெளியூர் மட்டும் இல்ல, உள்ளூர்காரங்களுக்கும் நம்ம கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். லோக்கல்ல லோக்கல்ல பாக்குறவங்க வந்து வேணும்னா நம்ம கூப்பிடுங்க, நேரடியாகவும் கொண்டு வந்து தந்துடுறோம். பக்கத்துல இருந்தீங்கன்னா நீங்களும் வந்து வாங்கிக்கலாம். காலைல எத்தனை மணிக்கு போவீங்க?
காலைல ஒரு நாலு மணி.
நாலு மணிக்கு போவீங்க. நாலு மணிக்கு போயிட்டு இப்போ அந்த இடத்துல வர்றது என்ன?
ஆமாம், ஆறு மணி ஏழு மணிக்கு வந்துடும்.
ம்
நம்மளுக்கு மீன் வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிறதுனால பிரச்சனை இல்லை.
ஃப்ரெஷ்ஷா.
மிச்சம் ஒரு மாதிரி.
அறுபது நாள் மீன் கால தடை இருந்துச்சுல, அந்த டயத்துல எப்படின்னா இந்த மாதிரி சிறு தொழில் தான் போயிட்டு இருந்துச்சு. இந்த சிறு தொழில் போன இடத்துல தான் நாங்க வாங்கி மீன் அமுச்சுக்கிட்டு இருந்தோம். இப்போ பாத்தீங்க அப்படின்னா இது என்ன அவளி தானே இது? இது பெருசானா சிறையா?
ஆமாம், அவளியும். ஆமாம், சரியா மணலையும் சொல்லலாம், அவளி.
இது அவளி மணலை. ஆமா, நிறைய பேர் இருக்கு இதுல. இது அவளி பொடின்னு சொல்லுவாங்க, மணலைன்னு சொல்லுவாங்க, அப்புறம் வந்து சிறையான்னு சொல்லுவாங்க. இது எப்படின்னா இன்னைக்கு வந்து உங்களுக்கு பாடு கம்மி தான்.
ஆமாம், இரநூறுவா முந்நூறுரூவாய்க்கு வரும்.
என்ன முந்நூறுவாய்க்கு போகும், அவ்வளோதான். போட்டு வந்து போட்டு போயிட்டு வந்த நாள் இன்னைக்கு இவங்களும் அவங்க தொழிலுக்கு போயிருக்காங்க. பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு இரநூறு முந்நூறுவாய்க்கு தான் அவங்களுக்கு போயிருக்கு. கடல் தொழில் அப்படி தான், அள்ளியும் கொடுக்கும் கிள்ளியும் கொடுக்கும், அப்படியே அப்படியே தான் போயிட்டு இருக்காங்க. இந்த தொழிலை விட்டு அவங்க வேற எந்த தொழிலுக்கு போக மாட்டாங்க. ஆனால் அது சின்ன பிள்ளையிலேருந்து அப்படியே இதுலேயே கடல்லையே வாழ்ந்து பழகிட்டாங்களா, அதனால இந்த தொழில் தான் இருந்துட்டே இருப்பாங்க.
ஆமாம், இந்தா இருக்கு நண்டு, ஒரு நண்டு.
நண்டு எதுவும் வந்துச்சா? எதுவும் இல்லை. இந்தா நண்டு ஒரே ஒரு அண்ணன் விட்டு வத்தையில ஒரே ஒரு நண்டு மட்டும் வந்திருக்கு.
விவசாயம் மாதிரி தான் மீனனுடைய வாழ்க்கை. அள்ளி கொடுத்தா அள்ளி கொடுக்கும், இல்லைன்னா இல்லை. இப்போ கடலுக்கு போறீங்களா? நாலு மணிக்கு கடலுக்கு போறீங்க, போயிட்டு வந்துடுறீங்க.
ஆமாம்.
இப்போ பாடு ஒன்றும் இல்லை.
ம்.
இப்போ இது இரநூறுவா முந்நூறுவாய்க்கு விற்கிறீங்க, வித்துட்டு வீட்டுக்கு போறீங்கல்ல. இப்போ வேற தொழிலுக்கு போவீங்களா, போக மாட்டீங்களா?
சுற்றுக்கு வேறு தொழில் இல்லை, வேறு தொழில் இல்லை.
ஆ இல்லை, இந்த இதை மட்டும் சரி பண்றதா உங்களுக்கு வேலை.
அடுத்து வலை கயிறு வேலை பார்க்குறது தான். ஆமாம். இல்லை, இந்த வலை மீ வலையை வேலை விட்டுட்டு வேறு புதுசாக நண்டு வலை போடுவேன்.
ஆ அதே சைலண்டில் போடுறா இவனை.
போன் நண்டு வலை போ இனிமேல் வேலை பார்ப்போம் வீட்டில்.
ஆ வீட்டில் போய் வேற வேலை.
வேறு வேறு வலை மீ வலையில் இது ஒரு சாட்டு வலை.
ஆ சரி, அதாவது உங்க வேலை தான் போவீங்க, இல்லை இன்னொரு ஆளுக்கு சம்பளத்துக்கு போவீங்களா?
இதுக்கப்புறம் இல்லை இல்லை, நம்மளுக்கு அந்த வேலை.
கிடையாது. அப்ப அந்த இரநூறு முந்நூறுவா வச்சு தான் அந்த குடும்பத்தை ஓட்டணும்.
ஆமாம், அது நாளைக்கு ஒழிஞ்சிருந்து விட்டுருவோம்.
அப்புறம் அப்புறம் நாளைக்கு தான், ஒரு நாள் இல்லை அப்படின்னா அந்த மாதிரி அடுத்த நாள் வரும்.
அடுத்த நாள் தான் போயிடும்.
வரும் வரும் வரும். எல்லா நாளும் இந்த மாதிரி அமையாதுல்ல.
ஆ, இந்த வலையில இன்னைக்கு பாடு வலைன்னா வேற ஏதாவது நண்டு வலையில பாடு வருது, நீ வேற மடைய வலை பாடு வருதுன்னா அந்த வலையெல்லாம் ரெடி பண்ணி வேலை பார்ப்போம்.
ஆ ஓ சரி சரி சரி. அதான் ஆ சரி சரி சரி. இன்னைக்கு வேற இடத்துக்கு வேற ஆள்கிட்ட நண்டு வந்திருக்கு அப்படின்னா நீங்க நண்டு வலையை ரெடி பண்ணி நண்டு வாங்க.
ஆ, அந்த நண்டு வலையில ரெடி பண்ணி கொண்டு போகிறேன்.
வலையில ஒட்டி இருக்கிறதெல்லாம் தெரியுது. அது எப்படின்னா ஜெல்லி மீன்.
நாலு மூணு பேர்
நாலு நாலு மூளை சொறி என்னன்னா இதுக்கு பேர் நாலு மூளை சொறி. அது ஜெல்லின்னு தானே சொல்லுவான். ஒரு சில பேருக்கு ஜெல்லின்னு சொன்னா தான் தெரியும்.
டெல்லி தான் பெரும்பாலும்.
இங்க பாத்தீங்கன்னா அங்கங்க தான் ஒட்டி இருக்கு. அதை வந்து பிச்சு எடுத்துட்டாங்க அண்ணன். இருந்தாலும் இதையும் தொட்டக்கூடாது. இதை தொட்டுட்டா அது மிகப்பெரிய விஷம். ஆஹ் ஊசி கூட கிடைக்காதான் பாத்துக்கோங்க, அந்த அளவுக்கு இருக்கு பாத்துக்கோங்க. ஒரு ஒரு மீனாவே தெரியல, அங்கங்க ஏதோ ஒரு சதை மாதிரி தான் ஒட்டி இருக்கு, கறியில உள்ள சதை மாதிரி தான் ஒட்டி இருக்கு. ஆனா அதுக்கு இவ்வளவு பவர் இருக்கு. கடலுக்கு போறவங்களுக்கு நிறைய பேர் எப்படின்னா ஒரு சில ஊர்ல போய் கடல்ல குளிக்க போவாங்க, இந்த மாதிரி ஜெல்லியா வருதுன்னு சொல்லிட்டு கையில எடுக்கிறது, விளையாடுறது, இந்த மாதிரி பண்ணிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் தயவு செய்து பண்ணிடாதீங்க. இது ரொம்ப பவர்ஃபுல்லானது. உடம்பு அரிக்கவும் செய்யும், உடம்புக்கு ரொம்ப பாதிப்பையும் கொடுக்கும். இந்த மாதிரி ஜெல்லி அந்த மீன் அந்த அந்த மீன் கிடைச்சிச்சுன்னா நான் இன்னொரு வீடியோல உங்களுக்கு கண்டிப்பா காமிக்கிறேன். வெள்ளை வெள்ளைன்னு இருக்கும், ஜெல்லி மாதிரியே தான் இருக்கும். நம்ம ஜெல்லி எப்படி வாங்கி சாப்பிடுவோம் அந்த மாதிரி தான் இருக்கும். அதை அதை எடுத்து போட்டதுக்கு அப்புறமும் அது அங்கங்க வலையில ஒட்டி இருக்கு பாருங்க. இதை இப்போ நீங்க இப்போ எப்படி ரிமூவ் பண்ணுவீங்க, எடுப்பீங்க?
அதை சும்மா அப்படியே போட்டு காய போடணும்.
காயப்பட முடிஞ்சா?
வெயிலில் போட்டால் அது
ஆனா இப்ப இது ஒண்ணும் இல்லை. ஆனா இதுக்கு வந்து எப்படின்னா உசுர் இருக்கு. ஆனா செத்ததுக்கு அப்புறமும் அதுக்கான பவர் இருக்கத்தான் செய்யும், பவர் இருக்கத்தான் செய்யும்.
பவர் இருக்கு.
என்ன பார்த்துக்கோங்க.
நல்லா தண்ணி தெளிச்சாலுமே ரொம்ப அப்படியே முழு முழாக.
ஆஹ் ஆஹ் இது செத்ததுக்கு அப்புறமும் அதுக்கு பவர் இருக்கு. அதாவது கண்ணுக்கு தெரியாத ஒரு ஒரு விஷயம் எவ்வளவு பெரிய பாதிப்பை கொடுக்குது பாருங்க. இப்ப தெரியாதனமா நம்ம தொட்டுட்டோம்னா நமக்கு மிகப்பெரிய பிரச்சனை. அதனாலதான் அந்த வலையில இருந்து சும்மா இதை மட்டும் இப்படி வெளியில எடுத்து போட்டிருக்காங்க. வெளியே தங்க தொங்குறதுனால வெளியில எடுத்து போட்டு வச்சிருக்காங்க. அவங்களே தொட்டக்கூடாது, அவங்களே மறந்தாப்புல தொட்டுருவாங்கிறதுக்காக எடுத்து போட்டிருக்காங்க. இது காஞ்சதுக்கு அப்புறம் அதை எடுத்து விட்டுருவாங்க. தொட்டுறாதீங்க தொட்டுறாங்கன்னு சொல்லிட்டு நானே தொட்டுட்டேன்னு நினைக்கிறேன். என்னன்னு தெரியல, எனக்கு இந்த இடத்துல அரிக்குது, ரொம்ப பயமா இருக்கு. அண்ணன் என்ன சொல்றா அப்படின்னா திடீர்னு உடம்புலாம் அரிக்கணும், நெஞ்சு வேற வலிக்குன்னு பயமுறுத்திட்டாங்க. ஆஹ் அதுவும் இல்லாம ஊசி தான் போட்டாகணும், இங்க இல்ல ராமநாடு தூக்கிட்டு போகணுன்றாங்க. பயமா இருக்கு. இருந்தாலும் அண்ணன் என்ன சொல்லிட்டாப்ல அப்படின்னா அது பட்டிருக்க வாய்ப்பு கிடையாது. அப்படி பட்டிருந்தாலுமே மன தைரியத்தை விட்டுறாதீங்க, நீங்க வந்து கொஞ்சம் தைரியமா இருங்க. நம்ம வந்து எவ்வளவு உடம்புல எந்த பிரச்சனை வந்தாலும் ஆஹ் தைரியம் மட்டும் இருந்தா மட்டும்தான் உடம்பு பாதிக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால ஓரளவு தைரியமா இருங்க. பாப்போம். ராமேஸ்வரம் ஒரு குட்டி தீவு தான். தொழில் என்ன அப்படின்னா எங்களுக்கு வந்து நார்மலாவே தொழில் வந்து எல்லா தொழிலுமே எங்களுக்கு இருக்கும், கிடைக்கும். எதனால அப்படின்னா ராமேஸ்வரம் கோயில் இருக்குல்ல, கோயிலை வச்சு எங்களுக்கு எப்படின்னா டீ கடையில இருந்து பெட்டி கடையில இருந்து பெரிய லாட்ஜில இருந்து ஆட்டோல இருந்து எல்லாமே அந்த கோயிலை வச்சு தான் எங்களுக்கு தொழில் இருக்கு. இன்னொரு தொழில் என்ன அப்படின்னா இந்த கடல் தொழில், மீன் பிடிக்கிற தொழில் தான்.
மீன் பிடிக்கிற தொழில் எப்படின்னா ஆரம்பத்தில் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, நல்லா அதிகமான பாடும் வந்துட்டு இருந்துச்சு. அந்த நேவி தொழிலுங்கிறனால ஓரளவு நார்மலாக தான் இருக்கும். இப்போ கொஞ்சம் எப்படின்னா அந்த கடல் தொழில் மட்டும் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இந்த இந்த ரெண்டு தொழில் வச்சு தான் எங்களுக்கு வந்து ராமேஸ்வரத்துல வந்து எல்லாத்துக்குமே ஒவ்வொரு தொழிலும் அமையுது. இதை சார்ந்து தான் எல்லா தொழிலும் இருக்கு எங்களுக்கு. நம்ம எப்படின்னா ராமேஸ்வரத்துல வந்து மீன், நண்டு, கனவா, கருவாடு எல்லாமே நம்ம இங்கேருந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்க வீட்டு சமையலுக்கும் கொடுக்குறோம். அப்புறம் வந்து ஏதாச்சும் கல்யாண ஃபங்க்ஷன், ஏதாச்சும் ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் வந்து மீன், நண்டு, கனவா ஏதாச்சும் கேட்டாலும் கொடுக்குறோம். அதுவும் இல்லாமல் வியாபாரிக்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு ஏதாவது மீன், நண்டு, கனவா ஏதாச்சும் வேணும் அப்படின்னா கீழே நம்பர் தரேன். இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் இருக்குது, வாட்ஸ்அப் மூலியமாக நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லைங்க, நாங்கள் மீன் வியாபாரம் பார்க்கறதுனால ஆட்டோ ஓட்டலன்னு நினச்சிக்காதீங்க. நாங்கள் ராமேஸ்வரம் ஆட்டோ தான் ஓட்டிக்கிட்டு இருக்கோம். ஆட்டோ ராமேஸ்வரத்தில் சுற்றி பார்க்கணும் இல்லை எங்கேயாச்சும் போகணும் அப்படின்னா ஆட்டோ தேவைனாலும் அதுக்கான நம்பர் வந்து பர்சனல் நம்பர் வந்து நான் நிறைய வீடியோவில் போட்டிருக்கேன். அந்த நம்பருக்கு கூப்பிடுங்க.